எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம், பெருஞ்சீரகம்னு சொல்கிற சோம்பு, வெள்ளை மிளகு, அப்புறம் வந்து கற்கண்டு, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே விஞ்ஞான உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதோட விளைவு என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரோடைய கையிலையும் மொபைல் இருக்கிறது தான். இந்த ஃபோன் வந்ததுனால நம்ம எல்லாருமே எல்லா நேரமுமே வந்து இந்த மொபைல் ஃபோனை தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால தான் இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண் பார்வை பிரச்சனை வந்து வருது. சின்ன குழந்தைகள்லேருந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா கண் பார்வையில் பிரச்சனை உண்டாகி கண்ணாடி போட வேண்டியதாக இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு கூட வந்து கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்குதுங்க. மொபைல் பார்க்குறது மட்டுமே காரணம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. தூக்கமின்மை பிரச்சனையாக கூட இருக்கலாம். கண்ணில் குறைபாடு, அந்த தூக்கம் சரியாக இல்லைன்னா கூட வந்து கண்ணில் குறைபாடு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம இருக்கும்போதும் கண் சம்பந்தமான பிரச்சனைகளை நிறைய சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். கண் பார்வை பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடிய எளிமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறது, இதுக்கு இப்போ தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது உங்களுடைய கண் பார்வையில் எந்த பிரச்சனையுமே வந்து வராதுங்க. அப்படியே இருந்தால் கூட வந்து உங்களுக்கு சரியாயிரும். உங்களுடைய பார்வை திறன் நல்லா தெளிவாகிறதுக்கு தான் இந்த ரெமடியை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ப பதினஞ்சு நாளைக்கு வந்து எடுத்துக்கிடணுங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் அழுத்தம், கண் பார்வையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண் பார்வையில் உள்ள நரம்புகளில் உண்டான வறட்சி, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்குமே போக்க தான் நம்ம சூப்பரான ரெமடி ரெடி பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் ஒரு ஆறு பாதாமும் எடுத்துக்கோங்க. இந்த பாதாமில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து, பீட்டா கரோட்டின், ஒமேகா த்ரீ, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு ரொம்பவே அவசியமானது. இந்த சத்துக்கள் எல்லாமே கண் பார்வை திறனை அதிகரிக்க வைக்குங்க. பாதாம் பருப்பை சாப்பிடும்போது கண் பார்வையில் எந்த குறைபாடுமே இருக்காது. கண் பார்வைக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் கொண்டது தான் இந்த பாதாம்ங்க. பாதாமை சாப்பிடும்போது நீங்கள் மேலே உள்ள தோலை நீக்கிட்டு உள்ளே உள்ள பருப்பு மட்டும் சாப்பிடணும். அப்போ தான் முழு பலனும் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த தோல் வந்து நிறைய சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கிடும். ஸோ அதனால் அந்த தோலை எடுத்துட்டு உள்ளே உள்ள பருப்பு மட்டும் வந்து சாப்பிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகங்க. இது எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்கக்கூடியது தான். இந்த சோம்புன்னு சொல்கிறக்கூடிய அந்த பெருஞ்சீரகத்துலேயும் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. இந்த பெருஞ்சீரகம் இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் பார்வை நரம்புகளில் வறட்சி உண்டாகி இருக்கும்போது உங்களுடைய பார்வையில் குறைபாடு ஏற்படும். நீங்கள் இந்த சோம்பு பயன்படுத்தும் போது உங்களுடைய கண் பார்வை நரம்புகளில் உண்டான வறட்சியை போக்கி கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது தான் இந்த சோம்புன்ற சொல்கிற பெருஞ்சீரகங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணு சிவந்து போய் இருக்கிறது, கண்ணில் அடிக்கடி நீர் வர்றது, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது இந்த சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை மிளகுங்க.
வெள்ளை மிளகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த வெள்ளை மிளகுல கண் பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குங்க. கண்ணில் உண்டான சூட்டை குறைச்சி கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து தரக்கூடியதான் இந்த வெள்ளை மிளகுங்க. கண் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த வெள்ளை மிளகு. இந்த வெள்ளை மிளகுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்கண்டு. கற்கண்டுமே பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய கண் பார்வை வந்து அதிகரிக்க வைக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வெறுமனே இந்த கற்கண்டை வந்து சாப்பிடலாங்க. நம்ம உடலுக்கு பல வகைகளிலும் ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடியதான் இந்த கற்கண்டு. குறிப்பிட்டு சொல்லணும்னா கண் பார்வை வந்து அதிகரிக்க மிக சிறந்தது இந்த கற்கண்டுங்க. இப்போ இந்த பாதாம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, கற்கண்டு இது எல்லாமே இது வந்து பாதாம் வந்து ஆறு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, வெள்ளை மிளகு ஒரு ஸ்பூனு, கற்கண்டு வந்து சுவைக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்குவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பொடியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு இரநூறு எம்எல் பாலில் நல்லா கொதிக்க வச்சு இந்த ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து கொஞ்ச நேரம் நல்லா கதி கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இதை வந்து வடிகட்டக்கூடாது. இது எல்லாமே வந்து சத்து நிறைஞ்ச பவுட்ரு. ஸோ இதை வடிகட்டக்கூடாது. கொதிக்கிற பாலில் போட்டு அதை நீங்கள் வந்து அப்படியே எடுத்து வந்து குடிக்கணுங்க.
ஒரு பாத்திரத்தில் இரநூறு எம்எல் பால் எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா வந்து காய்ச்சிக்கிடலாம். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லாவே வந்து பொங்கி நல்லா சூடாயிடுச்சு, கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பாலை பாலை வடிகட்டி எடுத்துக்கிடணும். பொடியை வந்து வடிகட்டக்கூடாதுங்க.
பால் வந்து சூடான பால் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்துக்கிடுவோங்க. நம்ம ஏற்கனவே இதில் வந்து கற்கண்டு எல்லாமே கலந்தாச்சு. அதனால் வந்து நம்ம இதில் வந்து இனிப்புக்காக எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா ஒரு டைம் வந்து நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு இதை வந்து குடிக்கணுங்க. இப்போ வந்து ரெமடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் டீ காஃபிக்கு பதிலாக வந்து இதை குடிக்கலாங்க. இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். எப்போ வேணாலும் குடிக்கலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கோ அப்போ குடிக்கலாங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் கூட வந்து குடிச்சிக்கலாம். ரெண்டு டைம்னாலும் வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு டைம்னாலும் குடிக்கணுங்க. ஆனால் தொடர்ந்து பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் குடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்கள் கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்குங்க. தூர பார்வை, கிட்ட பார்வை, கண் அழுத்தம், கண்ணில் உண்டான வறட்சி, இந்த மாதிரி கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வையை வந்து நூறு சதவீதம் வந்து தெளிவாக்குங்க. இதை சின்ன பசங்கள்ல இருந்தே பெரியவங்க வரைக்குமே வந்து எல்லாருமே வந்து இதை பயன்படுத்தலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளுமே கிடையாது. உங்களுடைய கண் பார்வை அதிகரிப்பதோட உங்களுடைய உடல் நலத்தையும் வந்து மேம்படுத்தக்கூடியது தான் இந்த ரெமடிங்க.
ரொம்பவே வந்து எளிமையான, அதுவும் ஆரோக்கியமான, கண் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.